வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, எதையும் நினைத்து வருத்தப்படாதேமா. உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் அம்மா, உனக்கு துணையாக. வருத்தப்படும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் தவறாக நடக்காது. எல்லாம் சரியாகத்தான் நடக்கும். நீதான் தேவையில்லாமல் போட்டு குழப்பிக் கொள்கிறாய் என்று நான் சொல்வேன். இதுவரைக்கும் எத்தனையோ விஷயங்களை எல்லாம் தாண்டி வந்துவிட்டாய். இனிமேலா உன்னுடைய வாழ்க்கையில் நீ புதிதாக ஒரு விஷயத்தை சந்திக்கப் போகிறாய். நிறைய விஷயங்களை நீயும் உன் வாழ்க்கையில் சந்தித்துவிட்டு ஒவ்வொரு விஷயத்திலும் இருந்து தாண்டி தாண்டி வந்து கொண்டுதானே இருக்கிறாய். நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கு அனைத்திற்கும் ஒரு நல்லதொரு விடிவு காலம் கிடைக்கும் என்று நம்புங்கள். நீங்கள் நம்ப நம்பதான் உங்களுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் துவங்க ஆரம்பிக்கும். நீங்கள் பார்க்கும் ஒவ்வொரு விஷயத்தையுமே சந்தேகத்தோடே பார்த்து கொண்டே இருந்தீர்கள் ஆனால் உங்களையே ஒரு நாள் நீங்கள் சந்தேகமாக பார்ப்பீர்கள். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் துளைக்க ஆரம்பிப்பீர்கள். இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஆனால் இந்த வாழ்க்கையை நீங்கள் பிடிக்கவில்லை பிடிக்கவில்லை என்றால் உங்களுக்கு இன்னும் அதிகமான நாட்கள் இருக்கிறது. புரிகிறதா? அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை பிடிக்கவில்லை பிடிக்கவில்லை என்றால் சீக்கிரமாக வாழ்க்கையை நீங்கள் துளைத்துவிட்டு சந்தோஷம் இல்லாமல் நிற்பீர்கள். இருக்கும் இந்த வாழ்க்கையை இன்பமாக வாழ பழகுங்கள்.
எல்லா நேரத்திலும் உனக்காக என்றும் என்றென்றும் இந்த வாராகியானவர் துணைதான் இருந்து கொண்டே இருப்பேன். நீ எந்த ஒரு நிலையிலும் எதையும் கண்டு நீ அஞ்ச வேண்டிய அவசியம் அல்ல. ஒவ்வொரு நாளும் உனக்கு புதிது புதிதாக ஒரு நாள் துவங்கும். நீதான் தேவையே இல்லாமல் குழம்பி தவிக்கிறாய். தங்க பிள்ளையே, இன்று இரவோடு உன்னுடைய அனைத்து கெட்ட விஷயங்களும் முடிந்து விட்டது. இதற்குமே உன்னுடைய வாழ்க்கையில் புதிதான விஷயங்கள் மட்டுமே பிறக்கும். நாளை விடியலிருந்தெல்லாம் உன் வாழ்க்கையில் பிரகாசங்கள் உதிக்கும். நீ ஏற்கனவே என்னெல்லாம் திட்டம் போட்டு வைத்துக்கொண்டு வாழ்க்கையை நடத்த ஆரம்பித்தாயோ அந்த அனைத்து சுப காரியங்களும் நடக்க ஆரம்பிக்கும். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு அனைத்தும் பொன்னாகவே கிடைக்கட்டும். இந்த வாராகியுடைய கருணை பார்வை நிச்சயமாகவே உன் மீது பட்டு விட்டது. நீதான் தேவையே இல்லாமல் வாராகி இருக்கிறாளா, வாராகி இருக்கிறாளா, என்னுடைய கவலையை ஏன் இன்னும் அவள் பார்க்கவில்லை என்று நீ கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். ஆனால் வாராகியாகிய நான் உன்னுடைய கவலைகளை மட்டுமல்ல, உன்னுடைய சந்தோஷத்தை பற்றியும் யோசித்து கொண்டு அதற்கு நல்லதொரு தீர்வை கொடுக்க வேண்டும், என்னுடைய பிள்ளையை வாழ வைக்க வேண்டும் என்று நான் முழு வேகத்தோடு செயல்களை செய்து கொண்டு தான் இருக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் நான் என்னென்ன செய்கிறேன், எந்தெந்த விஷயத்தை உனக்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறேன் என்ற அனைத்து உண்மைகளும் உனக்கு தெரிய வரும். காலம் காலமாக உங்களை நான் காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறேன். சீக்கிரத்தில் உங்களுடைய வாழ்வில் அனைத்து துன்பங்களும் விலகி சந்தோஷங்களானது பிறக்க ஆரம்பிக்கும். பொன்னான என்னுடைய பிள்ளை நீ, உன்னுடைய வாழ்க்கையில் இருள் சூழ நான் விடுவேனா? சீக்கிரத்தில் பார், எவ்வளவு பெரிய நல்ல காரியங்கள் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றங்களும் எவ்வளவு பெரிய சந்தோஷங்களும் கிடைக்கப் போகிறது என்பதை நீ அமைதியாக இருந்து பார். எத்தனையோ நாட்கள் எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். இந்த இரவை மட்டும் கடந்து விட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் ஏற்படும். நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாமே நம்பிக்கையாகவே இருக்கும். தேவையே இல்லாமல் சில விஷயத்தை போட்டு குழப்பிக் கொண்டீர்களானால் மனதில் இன்னும் அதிகமான வலிகள்தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாராகி ஆகிய நான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு இடத்திலும் துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து உங்களுக்கு அனைத்திலும் வழிகாட்டியாக இருந்து உங்களை வாழ வைத்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒரு விதையை போட்ட பிறகு அது மறுநாளே அதிலிருந்து இலைகள் வர வேண்டும் என்று நினைத்தால் அது முழுவதும் தவறானது. நீ இத்தனை நாள் உன்னுடைய வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். நான் ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் விதையை போட்டுவிட்டேன். அது உன்னுடைய வாழ்க்கையில் இலையாக மாறும் தருணம் வந்துவிட்டதா? இத்தனை நாள் காத்திருந்தாய் அல்லவா? இனிமேல் காத்திருக்க வேண்டிய அவசியமே அல்ல. உன் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு இன்பமான நாளாக அமைத்து உன்னுடைய வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக அமைத்து உன்னை வாழ வைப்பதற்காகவே நான் உன்னை தேடி வந்தவள். நீங்கள் எல்லோரும் என்ன நினைக்கிறீர்கள்? நீங்கள் ஒரு தெய்வத்தை தேடி போகும் பொழுது நீங்கள் தான் அந்த தெய்வத்தை தேடி போகிறீர்கள் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் அதுதான் கிடையாது. அந்த தெய்வம் உங்களை பிடித்து அது உங்களிடம் வருகிறது. நீயோ எத்தனையோ தெய்வத்திடம் போய் பார்க்க வேண்டும், கோயிலுக்கு சந்திக்க வேண்டும், கோயிலுக்கு போக வேண்டும், சரணாகதி அடைய வேண்டும் என்றெல்லாம் நீயும் நினைக்கிறாய். ஆனால் எல்லா தெய்வத்திடமும் சரணாகதி அடைய முடிகிறதா? விரதம் எடுக்க முடிகிறதா? கிடையாது. எந்த தெய்வம் உன்னை விரும்பி உன்னுடைய வீட்டிற்கு வருகிறதோ அந்த தெய்வத்தை மட்டும்தான் உன்னால் வணங்க முடியும். எல்லா தெய்வத்தையும் எல்லாரும் வணங்க முடியாது. சில தெய்வங்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. உன்னை நான் நெருங்கி வந்த தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் உனக்கு துணையாகவும் உனக்கு பாதுகாப்பை தரவும் உன்னை நெருங்கி வந்த அம்மா நான். உன்னை எப்பொழுதும் எந்த ஒரு நிலையிலும் நான் கைவிட மாட்டேன். காலம் முழுவதும் என்னிடம் இருந்து அனைத்து விஷயங்களும் பாதுகாப்புகளும் கிடைக்கும். இத்தனை நாள் நடந்த அவற்றை எல்லாவற்றையும் விட்டுவிடுங்க.
இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கும் பொன்னான விஷயத்தை மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இத்தனை நாள் இரவு தூங்காமலேயே கிடந்தாய். 1 மணி நேரம் தூங்குவது, 2 மணி நேரம் தூங்குவது, இப்படியே உன்னுடைய நாட்களை நீ கழித்தாய். தூங்காமல் எல்லாம் இருக்கக்கூடாதம்மா. தூங்கு, அப்பொழுதுதான் உன்னுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டுமல்ல, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் படுத்த உடனேயே தூக்கம் வரும். ஏன் தெரியுமா? இத்தனை நாள் நீ கவலையோடு இருந்தாய். அதனால்தான் உனக்கு தூக்கங்கள் வராமல் ஒழுங்கான நேரத்திற்கு சாப்பாடு இல்லாமல் இருந்தது. ஆனால் நிச்சயமாக உனக்குத்தான் கவலைகள் எல்லாம் உன்னை விட்டு போக போகிறதே. சந்தோஷமானது உன்னை தேடி வரப்போகிறதே. இதற்கு மேல் எந்த கவலையும் வேண்டாமே. சந்தோஷமாக இருங்கள். சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். காலம் முழுவதும் நீங்கள் தோற்று போனீர்கள் என்று நினைக்க வேண்டாம். இதுவும் ஒரு பாடம் என்று நினைத்து கொள்ளுங்கள். வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு தேவையான அனைத்து வசதி வாய்ப்புகளையும் இந்த வாராகியானவள் நிச்சயமாக சத்தியமாக தந்து உங்களை மென்மேலும் வளர வைப்பேன். உங்களுடைய தொழிலிலும் சரி, குடும்பத்திலும் சரி, நல்லதொரு வித்தியாசத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். போக போக உங்களுடைய வாழ்க்கையானது தோற்று போகும் என்று நினைத்தீர்கள். மற்றவர்களுக்கு நேராக கேவலமாக போகும் என்று நினைத்தீர்கள். ஆனால் இனிமேல் தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெரிய இடத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு நேரம் வந்துவிட்டது. நீங்கள் யோசிப்பதை விட தெய்வமாகிய நாங்கள் எவ்வளவு அழகாக யோசிப்போம் சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கேட்டதும், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த விஷயத்தை விரும்புகிறீர்களோ அது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். நிம்மதியோடு இருங்கள். சகல சௌபாக்கியங்களையும் பெற்று உங்களுடைய வாழ்க்கையை நான் வாழ வைக்கிறேன். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருந்து உங்களை வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.